ஜாதி மத பேதமற்று வணிகர்களை ஓரினமாக ஒருங்கிணைத்து வாழ்நாளெல்லாம் வணிகர்களுக்காகவே உழைத்து வியாபாரிகளின் பாதுகாப்பு கேடயமாக திகழ்ந்த வணிகர் சங்க பேரவையின் முன்னோடி தலைவர் வெள்ளையனின் வாழ்க்கை பயணத்தை பார்ப்போம்.
திருச்செந்தூர் அருகே உள்ள பிச்சிவிளையைச் சேர்ந்த வெள்ளையன் தமிழகம் முழுவதும் வணிகர்கள் ரவுடிகளாலும் அரசியல் கட்சியினரின் மிரட்டல்களாலும் அரசு அதிகாரிகள் காவல்துறையினரின் அத்துமீறல்களுக்கு எதிராக சட்டரீதியாக போராடி சங்கத்தை கட்டமைத்தார். கால் நூற்றாண்டு காலமாக வணிகர்களின் பிரச்சினைகளுக்காக காவல் நிலையம் முதல் நீதிமன்றம் வரை போராடி வணிகர் சங்கங்களின் பேரவையை உருவாக்கினார். ஜாதி மத பேதமில்லாமல் அனைத்து வணிகர்களையும் வியாபாரிகள் என்ற ஓரினத்தில் ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைத்தவர் வெள்ளையன். வணிகர்களுக்காக முதன்முறையாக மாநாடு நடத்தி அவர்களின் கோரிக்கைகளுக்காக அரசின் கவனத்தை ஈர்த்தார். வணிகர் சங்கம் என்ற வலிமையான அமைப்பை உருவாக்கி மே ஒன்று தொழிலாளர் தினம் என்பதைப் போல மே ஐந்தாம் தேதியை வணிகர் தினமாக கடைபிடிக்க காரணமாக திகழ்ந்தார். தனியார் மயத்திற்கு எதிராக போர்க்குரல் எழுப்பியதுடன் ஆன்லைன் வர்த்தகத்தால் ஏற்படும் பாதிப்புகள், வாட், மதிப்பு கூட்டு வரி, ஜிஎஸ்டி வரியால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு எதிராக குரல் கொடுத்தார். கோக், பெப்சி, வால்மார்ட் போன்ற பன்னாட்டு நிறுவனங்களால் சிறு தொழில் முனைவோர் வியாபாரிகளுக்கு பாதிப்புகள் வரும்போதெல்லாம் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் போராட்ட களங்களை முதன்முறையாக முன்னெடுத்தவர் வெள்ளையன். தமிழ் பாதுகாப்பு இயக்கம், ஈழத்தமிழர் ஆதரவு போராட்டங்கள், இடதுசாரி கட்சிகளின் போராட்டங்களில் பங்கேற்று வணிகர்களை அரசியல் சக்தியாக வழிநடத்தியவர் வெள்ளையன். தமிழில் பெயர் பலகைகள் வைப்பதற்காக பாடுபட்டவர். அரசியல் சமூக ரீதியாக வணிகர்களின் வாழ்வு மேம்பட பாடுபட்டு முன்னோடி தலைவராக திகழ்ந்த வெள்ளையன் மறைந்தாலும் மே ஐந்தாம் தேதி அவர் உருவாக்கிய வணிகர் தினத்தின் மூலம் வணிகர்களின் உரிமை குரல் காலமெல்லாம் ஒலித்துக் கொண்டே இருக்கும்.